மீண்டும் தொடங்கியது ஐபிஎல். புதிய அவதாரம் எடுத்து ருத்ரதாண்டவம் ஆடிய CSK முன்னூற்றி ஓரு ரன்கள் குவிப்பு, அலறிய ராஜஸ்தான் அணி. அதாவது இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர் என்பது பாதியில் நிறுத்தப்பட்டு இன்று முதல் மீதி போட்டிகள் தொடங்க இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக கடந்த சில நாட்களாக ஐபிஎல் போட்டிகள் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் முதல் மீண்டும் ஐபிஎல் போட்டிகள் விட்ட இடத்திலிருந்து தொடங்க இருக்கிறது. அதற்கான புதிய அட்டவணைகளும் தயார் செய்யப்பட்டுவிட்டது. அதன்படி மீண்டும் இன்று தொடங்க இருக்கும் இன்றைய போட்டியில் ஆர்சிபி அணியும் கேகேஆர் அணியும் மோதுகிறது. ஆனால் இன்று தொடங்க இருக்கும் இந்த போட்டியிலும் மிகப்பெரிய சிக்கல் ஒன்றும் இருக்கிறது. அது என்னன்னா, இன்றைய தினம் இந்த போட்டி நடைபெறுவது சந்தேகம்தான் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த போட்டி நடைபெறும் பெங்களூரு மைதானத்தில் இன்று மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று வானிலை அறிக்கைகள் வெளியாகியிருக்கிறது. ஆகவே பாதியில் நிறுத்தப்பட்டு இன்று மீண்டும் தொடங்க இருக்கும் ஐபிஎல்லின் முதல் போட்டியிலேயே இப்படி மழையால் தடை ஏற்படுவது என்பது ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக இருக்கப் போகிறது. அதே சமயம் இப்படியாக இன்றைய தினம் ஆர்சிபி மற்றும் கேகேஆர் அணி ரசிகர்களுக்கு சோகமாக இருந்தாலும் CSK ரசிகர்களுக்கு இப்போது மிகப்பெரிய குதூகலமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக ஐபிஎல் போட்டிகள் நிறுத்தப்பட்ட போதும் ஒவ்வொரு அணிகளும் இடைவிடாமல் பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து ஒரு சில அணிகள் மற்ற அணிகளோடு பயிற்சி போட்டிகளிலும் விளையாடி வந்தது. அதன் அடிப்படையில் CSK அணியும் ராஜஸ்தான் அணியும் தற்போது மீண்டும் ஒரு வார்ம் அப் மேட்சில் விளையாடியது. ஏற்கனவே இந்த இரு அணிகளும் முன்னதாகவே ஒரு வார்ம் அப் மேட்சில் விளையாடியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது இரண்டாவது மேட்சிலும் இந்த இரு அணிகளும் விளையாடியிருந்தது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த CSK அணியில் சிவம் தூபே, ரவீந்திர ஜடேஜா, மகேந்திர சிங் தோனி என இந்த மூவரும் உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தனர். வழக்கமாக வார்ம் அப் மேட்சுகள் என்றாலே எந்த ஒரு பிரஷரும் இல்லாமல் பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாடுவார்கள். ஆக அதே போல இந்த போட்டியிலும் அதிரடியாக விளையாடிய சிவம் தூபே எழுபது ரன்களும், ஜடேஜா நூற்றி ஓரு ரன்களும், நம்ம தல தோனி அறுபத்தி ஆறு ரன்களும் எடுத்திருந்தனர். இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் CSK அணி முன்னூற்றி ஓரு ரன்கள் வரை குவித்து ஐபிஎல் வரலாற்றில் புதிய சரித்திரத்தை படைத்துவிட்டது. அதாவது ஐபிஎல் போட்டிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மீண்டும் தொடங்கியிருப்பது என்பது CSK அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த ஐபிஎல் சீசன் தொடங்கியதிலிருந்தே CSK அணி சொதப்பலாகவே விளையாடி வந்தது. ஆனால் இப்போதோ வார்ம் அப் மேட்சுகளிலேயே அதிரடியில் பின்னி பெடலெடுக்கிறது. அதுவும் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியை வெறும் எழுபத்தி எட்டு ரன்களில் சுருட்டி பிரமாண்ட வெற்றியையும் பெற்றிருந்தது CSK அணி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், CSK அணியின் இந்த ஒரு மிரட்டலான கம்பேக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.